ஒரு ரகசிய ஒரு சங்கதி சொல்வதை போல சொன்னார்கள். அதற்கு முன்முயற்சி எடுங்கள். நான் உங்களோடு துணை.
எண்ணற்ற தலைவர்கள் அவர்களுடைய தியாகத்தையும் பல இன்னல்களையும் அடைந்து நம் தமிழர்களுக்கு பல உரிமைகளை மீட்டுக் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களை நம் தலைமுறை மட்டுமல்ல, நம் இன்னும் பல தலைமுறைகள் கடந்து சென்றாலும் அவர்களுடைய தியாகத்தை நாம் நெஞ்சில் ஏந்தி அவர்களுக்கு புகழ் வணக்கத்தை செலுத்துவதை கடமையாக கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு ஐயா அவர்கள் ஏதோ ஒரு சினிமா கதாபாத்திரத்தில் விடுதலை படத்தில் காண்பித்து கதாநாயகனாக நடித்திருக்கின்ற விஜய் சேதுபதி உன்னுடைய கதாபாத்திரம் தான் ஐயாவினுடைய நிஜ வாழ்க்கை. ஆனால் அங்கே காண்பிக்கப்பட்டது ஒரு பத்து சதவீதம் கூட இருக்காது. அவர் தானாக முன் வந்து ஐயாவினுடைய தியாகத்தை வெளியில் எடுத்துக்கொண்டு அவருக்கு உதவி தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றி அதிலிருந்து பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் என்னை நான் அவருடைய வரலாற்றை படிக்கும் பொழுது நெகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்று சொன்னால் ஐயா அவர்கள் முதன் முதலாக பெரியாரிய சிந்தனையில் ஈர்க்கப்பட்டு சுயமரியாதை சுயமரியாதை இயக்கத்தில் இருந்தாலும், பிற்பாடு கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருந்தாலும், அதன் பின்பாடு தமிழ்நாடு விடுதலை படை என்கின்ற ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தின் வழிகாட்டியாக முன்னின்று எண்ணற்ற இளைஞர்களுக்கு வழிகாட்டி வழிநடத்தி சென்றார். அப்பொழுது அவருடைய ஏழை எளிய மக்கள் எல்லாம் முன்னேற வேண்டும், சாதி சமயங்களிலே சிக்கிக்கொண்ட தமிழ் தேசிய இனம் மீட்சி பெற வேண்டும் என்று அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் ஐயா புலவர் கலியபெருமாள் மட்டுமல்ல, நம்முடைய பொன்பரப்பி தமிழ் தமிழரசன் ஐயா அவர்களும் இருவரும் தன்னுடைய இறுதி இறுதி நாள் இறுதி மூச்சு இருக்கும் வரை தொடர்ந்து அந்த மக்களுக்காக போராடினார்கள். ஆகவே தமிழ் சமூகம் என்றென்றைக்கும் நன்றி மறவாமல் இந்த இரு பெரு தமிழ் தேசிய தலைவர்களை நாம் நெஞ்சில் ஏந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல அறுவடை இயக்கம் என்று ஒரு அற்புதமான ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இயக்கமாக நடத்தினார்கள். பஞ்சமி நிலங்களை நிலக்கிழார்கள் தங்களுடைய வயல்களை ஆக்கிரமித்து அவர்கள் விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பாவி ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடைத்து அவர்கள் விவசாயம் செய்தார்கள். ஏழை எளிய மக்களுக்கு கூலி கிடைக்க கூட இல்லாமல் இருக்கின்ற காரணத்தால் ஐயா அவர்களும் அவருடைய தோழர்கள் எல்லாம் இணைந்து அறுவடை இயக்கம், அதாவது ஒரு நெல் பயிரிட்டு நூறு நாட்கள் வரும் வரை அமைதியாக இருந்துவிட்டு ஏழை எளிய மக்களை அழைத்து சென்று அவர்களுக்கு தெரியாமலே அறுவடை செய்து அதில் அனைத்து ஏழை மக்களுக்கும் நிறந்து கொடுத்தார்கள். அதன் பிற்பாடு சாதி வெறியர்கள், பண்ணையார் முறை ஒழிப்பு, இப்படி பல திட்டங்களுக்காக பெரிய பெரிய நாட்டிலே இருந்து கொண்டு அக்கிரமம் அநியாயம் செய்து ஏழை வயிற்றில் அடிப்பவர்களை அழித்தொழிப்பது என்று சில இயக்க வேலைப்பாடுகளும் செய்து அவர்களை அழிக்க முற்பட்டார்கள். இதற்காக தற்காப்புக்காக தன்னுடைய வீட்டு தோட்டத்திலே வெடிகுண்டு தயாரித்து தன்னுடைய